அதிசார குரு வக்கர பலன் மேசராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த தாரா பலன் மூலமாக எப்படி பார்ப்பது? அப்படி பார்த்தால் ரொம்ப சிறப்பான பலன்களை நாம் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ மேசராசியில் பிறந்தவர்களுக்கு அஸ்வினி நட்சத்திரத்துக்கு இப்போ குரு பகவான் இருக்கிறது புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் இந்த கடக ராசியில் பயணம் பண்ணிட்டுருக்காரு. இந்த சூழ்நிலையில் நேற்று குரு வக்கரமாயிருக்கார். இந்த வக்கர காலத்தை அதாவது தாரா பலன் மூலமாக எப்படி பார்ப்பது? இப்போது மேசராசி ஒரே ராசி தான், 30 டிகிரி. ஆனால் 3 நட்சத்திரங்கள் உள்ளது. 3 நட்சத்திரங்களுக்கும் தாரா பலன் ஒரே மாதிரி வருமா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. அதை எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத இந்த பதிவு. அதாவது இப்போ மேசராசியில் பிறந்தவர்களுக்கு அஸ்வினி நட்சத்திரம் முதல் நட்சத்திரம். அதற்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ குரு பகவான் அதிசாரத்தில் வக்கரமடைந்துள்ள நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம், அதுவும் அவருடைய ஜென்ம நட்சத்திரம். இப்படி இருக்கும்போது 7வது நட்சத்திரமாக வருகிறது. அப்படி நாம் எப்படி எடுப்போம்? 7வது நட்சத்திரம் என்ன சொல்கிறோம்? வதைதாரை, சிறப்பாக இருக்காது. ஏற்கனவே சிறப்பாக இல்லை, இப்போ வக்கர காலத்தில் எப்படி சிறப்பாக இல்லை இருக்குது அப்படிங்கிறத முடிவை அவங்கவுங்க ஜனனகால ஜாதகத்தை பார்த்தோம்னா உண்மையான யோகத்தையும் நன்மையான அதிர்ஷ்டத்தையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி இப்போது பரணி நட்சத்திரத்துக்கு அஸ்வினி மாதிரி இல்லை, பரணி நட்சத்திரத்துக்கு ஜாதகத்தாரையே வருது. அது சிறப்பான பலன், நல்ல பலன் தான். ஆனால் நல்ல பலனா நல்ல பலனா இல்லையா அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஜாதகத்தாரை இந்த குருவக்கர அதிசார குருவக்கர காலத்தில் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் அதாவது இந்த குரு பகவான் எப்படி இருக்கிறாரு, இல்லை குரு திசை எது நடக்குதா, இல்லை அது எதிரடி நட்சத்திரமாக வருதா, இதெல்லாம் பார்த்து தான் ஒரு முடிவுக்கு வர முடியும். அடுத்தது பார்த்திங்கன்னா கிருத்திகை முதல் பாதம் மட்டுமே இந்த மேசராசியில் உள்ளது. இப்போ கிருத்திகை முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பொதுவாகவே கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இப்போ குரு பகவான் பயணம் செய்யக்கூடியது பிரத்யக்க தாரை, அதாவது வாக்குவாதங்களை தரக்கூடிய ஒரு தாரை. இப்போ அதிசாரத்தில் இது வரைக்கும் 4ஆம் பாதத்தில் இருந்தார். இப்போ வந்து நேற்றுக்கு வக்கரம் அடைஞ்சிருக்காரு. இதுவரை எப்படி இருந்துச்சு, வாக்குவாதமாக இருந்ததா அப்படின்னா இந்த அதிசாரத்தில் வக்கரம் அடையும் போது கொஞ்சம் மாறி, அதாவது நன்மைகளாக நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு. மேலும் பார்த்திங்கன்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை இதையும் இணைத்து பார்க்கும்போது அதில் வரக்கூடிய உண்மையான யோகத்தையும் நன்மையான அதிர்ஷ்டத்தையும் உறுதியாக தெரிஞ்சு கொள்ள முடியும். மொத்தத்தில் இந்த குருவக்கர காலம், அதிசார குருவக்கர காலம் மேசராசியில் பிறந்தவர்களுக்கு சிறப்பான பலன்களை தர வேண்டும். வாழ்த்துக்கள். மேலும் விவரங்கள் அறிய என்றும் புலிப்பாணி என்ற ஜோதிட தலைப்பை பாருங்கள். நன்றி, வணக்கம், நல்வாழ்த்துக்கள்.